1. காலையில் உரிய நேரத்தில் நீங்கள் காலை உணவு சாப்பிடாத போது வயிறு கெடுகிறது. 2. 24 மணி நேரத்தில் 10 டம்ளர் தண்ணீர் கூட குடிக்காத போது சிறுநீரகம் கெடுகிறது. 3. இரவு 11 மணி வரை தூங்காமல் விழித்திருந்து சூரிய உதயம் ஆகும் போது விழிக்காதிருக்கும் போது பித்தப்பை கெடுகிறது. 4. ஆறிப்போன, பழசாகிப் போன உணவுகளை சாப்பிடும் போது சிறுகுடல் கெடுகிறது. 5. நிறைய வறுத்த மற்றும் காரமான உணவுகளை சாப்பிடும் போது பெருங்குடல் கெடுகிறது. 6. சிகரெட் மற்றும் பீடி போன்ற புகை, அழுக்கு மற்றும் மாசடைந்த சுற்றுச்சூழல் காற்றை நீங்கள் சுவாசிக்கும் போது நுரையீரல்கள் கெடுகின்றன. 7. அதிகப்படியான வறுத்த உணவு, ஜங்க், துரித உணவுகளை உண்ணும் போது கல்லீரல் கெடுகிறது. 8. அதிக உப்பு மற்றும் அதிக கொலஸ்ட்ரால் நிறைந்த உணவை சாப்பிடும் போது இதயம் கெடுகிறது. 9. சாப்பிடச் சுவையாகவும் மற்றும் தடையின்றி கிடைக்கிறது என்பதாலும் அதிக இனிப்பு பண்டங்களை வெளுத்து வாங்கும் போது கணையம் கெடுகிறது. 10. இருட்டில் மொபைல் மற்றும் கம்ப்யூட்டர் திரையின் வெளிச்சத்தில் வேலை செய்யும் போது கண்கள் கெடுகின்றன.